உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து ஏன் மெனக்கெட்டு இவ்வளோ பெரிய ஆலயங்களை கட்டி வச்சாங்க?
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று. இன்னைக்கு உலகத்திலே தமிழ்நாட்டுடைய தனிச்சிறப்பு என்றால் கிழக்காசிய நாடுகளை எல்லாம் தன் உள்ளங்கையில் வைத்து ஆட்சி செய்த பெரிய மகத்துவம் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் உண்டு. அவர்களுக்கு பின்னால் இருப்பது யார் என்றால் கரூர் சித்தர் என்று சொல்லக்கூடிய
பெண் ஜாதகத்தினால குழந்தை இல்லை, ஆண் ஜாதகம் சரியில்லை குழந்தை இல்லைன்றாங்களே, இதை வந்து ஜாதகத்தை தாண்டி வைத்தியத்தினால சரி பண்ண முடியுமா?
தவ முறையில அதை இயக்க பழகி கொண்டார்களே ஆனால் நாள் என் செய்யும் கோள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் வல்லான் வகுத்ததை வாய்க்கால். அதனால அவங்க நல் சந்ததியை பெற்று
நாடி பார்த்து தான் மருத்துவம் மேற்கொள்ளணும்.
வாட்ச் கட்டுறதும் இங்கே தான், உடம்பை வாட்ச் பண்றதும் அங்கே தான்.
அந்த இடம்.
இந்த உடம்பு சொத்தா இருக்கா சொத்தையா இருக்கா அப்படின்னு வாட்ச் பண்ணி நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்கும் வாய் நாடி வாய்ப்பு. வள்ளலார் நேச்சுரோ ஹெல்த் கிட்டு என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகைகள் அடங்கின ஒரு சின்ன குழந்தையிலேருந்து எடுத்தாச்சுன்னா நோயற்ற பெருவாழ்வு வாழ்வதற்குண்டான அத்தனை வழிமுறைகள் அதில் இருக்கு.
படிக்கிறத வந்து பதிவு செய்து எழுதுகிறப்ப திரும்ப ரீகால் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷலாக ஒரு மூலிகை நீங்கள் தயாரித்து கொடுக்குறீங்கன்னு அதை பற்றி சொல்லுங்கள்.
வஜ்ரா மெமரி பவர் என்று சொல்லக்கூடிய வஜ்ரம் என்றால் வைரம், வைரம் ஒளி வீசவும் செய்யும், உறுதியாகவும் இருக்கும். மிக அற்புதமான ஒரு நினைவாற்றல் திறனை, முக்கியமாக அந்த நுழைவுத் தேர்வுகள்.
ஆதன் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஆன்மீகத்தில் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டது போக ஆன்மீகத்தால் எல்லாமே சாத்தியம் அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட்டுட்டு வந்து, எங்கே சொன்னாங்க, அங்கேயோ சொன்னாங்க, முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் இப்போ நடக்குதான்னு கேட்டதெல்லாம் தாண்டி இன்றைக்கும் நீங்கள் நினைத்தால் ஆன்மீகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் நீங்களே உணரலாம். கதையாக சொன்ன காலம்லாம் கரையேறிடுச்சு. நீங்கள் இப்போ எல்லாருக்குமே ப்ரூஃப் கேட்க ஆரம்பிச்சிடோம்ல, இதெல்லாம் நான் கதை, அந்த சாமியார் சொன்னார், இந்த சாமியார். நீங்கள் வாழும் வாழ்க்கையிலேயே ஆன்மீகத்தை உணர்ந்து வாழலாம், உங்கள் வாழ்க்கையை வகை செய்து வளமாக வாழலாங்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு தந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் நிறைய விளக்கங்களோடு ஞானாலய வள்ளலார் கோட்ட நிறுவனர் இமயஜோதி திரு ஞானானந்த சுவாமிகள் அவர்கள் உங்களுக்கான விளக்கங்களோடு காத்திருக்கிறார். உங்கள் சார்பில் அவரை வணங்கி வரவேற்போம். சுவாமிகள் வணக்கம்.
ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் செந்தில் ஐயா அவர்களுக்கும் அன்பு ஆசி.
போன வார நிகழ்ச்சியில் எல்லாரும் ஆனந்தப்பட்டது குரு தரிசனம். உங்களுக்கு 10 வயதில், 10 வயதில் உங்களுக்கு என்ன தெரியும்? அப்போ வந்து குரு உங்களை தேடி வந்திருக்காருன்னா இதெல்லாம் பூர்வ ஜென்ம தொடர் இல்லாமல் நடக்காது சாமி. அந்த குருநாதர் நம்ம கடையம் பகுதியில் சொன்னீங்க. இந்த ஆண்டில் எந்த மாதத்தில் அவருக்கு குரு பூஜை நடக்குது சாமி?
பங்குனி மாதம், ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் மக நட்சத்திர ஆண்டு அங்கே சங்கரபரம சுவாமிகளுடைய குரு பூஜை. அங்கே வரக்கூடிய வந்து தரிசனம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சங்கரபரம சுவாமிகளே நிறைய அருள் காட்சி தரிசனம் கொடுத்திருக்கிறார்கள்.
அவரை சரணாகதி அடைஞ்சிட்டா போதும், பிடிச்சிக்கிட்டா போதும்.
முழுமையாக முழுமையாக நிறைய அன்பர்களுக்கு அருள் அனுபவம் நிறைய நிறைய பெற்றிருக்கின்றார்கள்.
அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து உண்ண உணவு வயல் தான் அதிகமாக, தானிய உற்பத்தி மட்டும்தான். சின்ன சின்ன வேலைகள், பானை செய்கிறது, சின்ன இந்த வேலைகள் தான். ஏன் மெனக்கட்டு இவ்வளோ பெரிய ஆலயங்களை கட்டி வச்சாங்க?
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று. இன்னைக்கு உலகத்திலே தமிழ்நாட்டுடைய தனிச்சிறப்பு என்றால் தமிழ்நாட்டு மாதிரி ஒரு புனிதமான ஆலயங்கள் நிறைந்த ஒரு மாநிலம் இந்தியாவிலே இல்லை என்று சொல்வோம். அத்தனை பெரிய பெரிய தெய்வீக ஆலயங்களிலும் ஒவ்வொரு சித்தர்கள் பெருமான்கள் அங்கே அருளாட்சி செய்கின்றார்கள். தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை சிற்றார் செயக்கிடந்தது இல் என்பது திருக்குறள். தம்மீர் பெரியாரை தமராக ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை என்பதும் திருக்குறள். ஞானத்தில் சிறந்த ஞானியர்களை எவர் ஒருவர் உறவாக கொண்டு வாழ்கின்றாரோ அவருக்கு எந்த தோல்வியின் வாழ்வில் ஏற்படாது. உலகத்திலே மிகப்பெரிய பலமும் அதுவே ஆகும். அதற்கு நல்ல உதாரணம் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும். கிழக்காசிய நாடுகளை எல்லாம் தன் உள்ளங்கையில் வைத்து ஆட்சி செய்த பெரிய மகத்துவம் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் உண்டு. அவர்களுக்கு பின்னால் இருப்பது யார் என்றால் கரூர் சித்தர் என்று சொல்லக்கூடிய ஒப்பற்ற ஒரு சித்தர் பெருமான்
மகான். கரூர் மகான்
அவருடைய வழிகாட்டுதல் அவர்களை எல்லா இடங்களுக்கும் உண்டு. சைவ சமயங்களை, சைவ சமயத்தை கொண்டு செல்வதற்கும் எல்லா இடமும் தமிழ் நாகரிகத்தை பரப்புவதற்கும். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய இந்து கோயில் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கம்போடியாவில் அங்கோர் வாட்டில் இருக்கு.
பழமையானது,
மிக பழமையானது, 1000 ஆண்டுகளுக்கு பழமையானது. அதை உருவாக்குறதும் சோழ சாம்ராஜ்யம் தான்.
இப்படி தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் சென்றார்களோ அங்கெல்லாம் ஆன்மீகத்தையும் அருள் நெறியையும் வாழ்வியல் ஒழுக்கங்களையும் நாகரிகங்களையும் அன்பையும் விதைத்தவர்கள்.
ம். எடுத்துட்டு போயிரு. ஏன்னா அந்த மன்னனுக்கு பின்னாடி ஒரு சித்தரையா இருந்து வழி நடத்துறதுனால, இவன் இல்லாட்டா நாட்டை பிடிக்கிறது, அங்கே உள்ள பொருளாதாரத்தை சேர்க்கறது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் வழியில் இங்கே உள்ள கலாச்சாரத்தை அங்கே கொண்டு போய் பரப்பியிருக்கிறாங்க.
ஆமா, அதனால்தான் நம்மளுடைய ஆலயங்களில் தனிச்சிறப்பு என்றால் அனைத்து மக்களும் அங்கே சென்று சித்தர்கள் பெருமான்களை அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ தரிசனம் பண்ணும் பொழுது அவங்களுடைய உள்ளம், மனம், சித்தம், அகங்காரம் எல்லாம் ஒரு தெளிவான நிலைக்கு இதாகி, அகங்காரம் மற்ற நிலையில சித்தம் தெளிந்து மனம் உறுதியாகி செம்மையாகி புத்தி சத்புத்தியாகி உள்ளம் தெளிந்த நிலையில எல்லோருக்கும் அந்த தெய்வீக தரிசனம் ஆன்ம உள்ளொளியாக நிரம்புவதை கண்கூடாக நாம் உணரலாம்.
ம். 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 இன்னைக்கு ஒருத்தர் வந்து முடிவு எடுக்கிறார், சாமிகளுடைய விளக்கம் எனக்கு வந்து ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துதுன்னு. நமது கோட்டத்துக்கு வர்றார். எவ்வளவு நாட்களில் அவருடைய உடம்புலையும் மனதிலையும் உடல்லையும் மாற்றத்தை உணரலாம் அவர்?
ஒரு குருவிடம் ஒரு மாணவர் சென்று கேட்டார்,
ம்.
நாம் எவ்வளவு வேகமாக முயற்சி செய்தால் முழுமையான ஞானத்தை பெற்றுவிடலாம் என்று சொல்லி அந்த குரு அந்த மாணாக்கனை ஒரு குளத்துக்குள் அழைத்து கொண்டு சென்றார்.
ம்.
அந்த மாணவர் நினைத்தார், தன்னுடைய குருநாதர் வந்து குளத்துக்குள்ள தண்ணிக்குள்ள தனக்கு மட்டும் தனியாக உபதேசம் செய்ய போகின்றாரோ என்று நினைத்து இவர் அழைத்து கொண்டே சென்றார், அழைத்து கொண்டே சென்றார், அழைத்து கொண்டே சென்றார்.
ம்.
கழுத்தளவு தண்ணீர் வரைக்கும் அழைத்து கொண்டு சென்றார்.
ம்.
திடீரென்று உச்சந்தலை உச்சி முடியை பிடித்து தண்ணிக்குள் தலையை அமிழ்த்த தொடங்கினார்.
ம்.
சாமி விடுங்க அப்படின்னாரு.
ம்.
இன்னும் கொஞ்சம் அழுத்த தொடங்கினார். சாமி விடுங்க அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் அழுத்த தொடங்கினாரு. விடுங்க சாமி அப்படின்னு என்ன செஞ்சார், வேகமா தள்ளி விட்டுட்டு வந்தாரு.
அவரை தைய எப்படி தள்ளிட்டு. ம்.
வரும்பொழுது அப்போ நான் பெரிய ஞானத்தை கேட்டாச்சுன்னா என்னைய சாகடிக்க பாக்குறீங்களே சாமின்ட்டு, நீ என்னப்பா கேட்டாய் என்று கேட்கும்போது சொன்னாரு, ஞானத்தை கேட்டேன்.
ம். ம்.
நீ இந்த அடுத்த மூச்சுக்கு எவ்வளவு வேகமாக நீ மேல வந்தியோ அந்த அளவுக்கு வேகம் உன்னோட ஆன்மீக பயிற்சியில் இருந்தால் ஞானத்தை சணத்தில் பெற்றுக்கொள்ளலாம், ஒரு கணத்தில் பெற்றுக்கொள்ளலாம்.
ம். ம். உயிர் போயிடுங்கிற கணத்தில் என்ன முயற்சி எடுக்கணுமோ அந்த முயற்சி.
இதை தான் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் வள்ளல் பெருமான் அற்புதமாக அருள் இருக்கின்றார்.
ம்.
மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரேயானால், மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரேயானால் மரணம் என்னும் பெரும்பாவி வந்துடுமே அன்றோ அப்படிங்கிறாங்க.
ம். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு இருந்தா.
வருகணத்து வாழுமோ வீழுமோ என்று மலக்கோடு என்று அறிஞரெல்லாம் வருந்த கேட்டும் என்கிறார்.
அடுத்த கணம் அடுத்த நிமிடம் வாழ்வோங்கிறதுக்கு எந்த விதமான உறுதியும் உறுதி பத்திரம் எங்கேயும் இல்லை. அதனால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். அதனால மெய்ப்பொருளை உணர்ந்து அந்த மெய்யறியோடு ஆயகலைகள் 64 கற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை என்பது பூலோக சொர்க்கம்.
நாம செய்யக்கூடிய செயல்கள்னால உடம்புக்கு பிரச்சனை வருது, பிறவி தொடர சந்ததியாக வரக்கூடிய வியாதிகள் வருது, அதை தீர்க்கிறதுக்கு வழி இருக்குது.
நிச்சயமாக. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்பது திருக்குறள். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்ச வீழ்ப்பர் பின்னை வினையினை பிடித்து பெசைவர் சென்னியில் வைத்த சிவனருளாலேங்கிறாங்க. குருவருளால் மெய் உணர்வை உணர்ந்து அந்த மெய் உணர்வுல ஐ உணர்வு ஒடுக்கி மனதை தன்னிலையில் தாழ் நிறுத்தி வைத்தால் எத்தனை எத்தனை கோடி ஜென்மங்களாக செய்த பாவ வினைகளும் பதிவு வினைகளும் ஞானக்கணலால் சுட்டு எரிக்கப்படும். அதனால என்ன செய்யலாம், முன் செய்த வினையும் பின் செய்த வினையும் எந்த வினையும் வாராத வண்ணம் என்ன செய்யலாம், தன்னிலையில் தான் இருக்கக்கூடிய மனதை தன்னிலையில் தான் இருக்கக்கூடிய தவத்தை செய்தால் எல்லா வினைகளையும் சுட்டறுக்கலாம்.
இப்போ ரெண்டு பேர் ஜாதகத்தினால தான், இந்த பெண் ஜாதகத்தினால குழந்தை இல்லை, ஆண் ஜாதகம் சரியில்லை குழந்தை இல்லைன்றாங்களே, இதை வந்து ஜாதகத்தை தாண்டி வைத்தியத்தினால சரி பண்ண முடியுமா?
அதாவது நோய்களுக்கும் சரி, இந்த எந்த விதமான துன்பங்களுக்கும் சரி, கர்ம நிவர்த்தி என்று ஒன்று உண்டு. கர்ம நிவர்த்திக்கு பிறகுதான் மறுபடியும் மருந்து மணி மந்திர ஔஷதம் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம், வலதுகண்
ஆமாம், நவகிரகங்களும்
நவகிரகங்களும் நம்ம உடம்புல இருக்குது.
ஆமாம்.
இந்த நவகிரகங்களுக்கு தாண்டி 10வது துவாரம் ஒண்ணு இருக்குது. 9 துவாரம் தான் உடம்புல, 10வது துவாரம் ஒரு சிறு குழந்தை பிறந்த உடனே உச்சியில ஒரு பள்ளம் துடிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஆமாம்.
அத பிரம்மரந்திரம் என்றும் சகஸ்கர தளம் என்றும் சிகாரம் என்றும் சொல்லுவார்கள். 9 வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதுங்காட்டி தவ முறையில அதை இயக்க பழகி கொண்டார்களே ஆனால் நாள் என் செய்யும் கோள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் வல்லான் வகுத்ததை வாய்க்கால். அதனால அவங்க நல் சந்ததியை பெற்று சிறப்பாக இந்த உலகத்துல வாழலாம்.
அவங்களுக்கு மருத்துவமும் உண்டு, அதுல மன பயிற்சியும் உண்டு, ரெண்டுமே சொல்லுவாங்க.
ஆமா, தக்க மருத்துவர்களால் அதற்கு உள்ள மருந்து என்றாலே மறு உந்து, தடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றலை உந்துதல் ஆற்றலாக மூலிகைகளை கொண்டு அதை நீக்கி அந்த தடையை விடை கொடுத்து அவர்களை முழுமையாக வெற்றியடைய செய்தல் அது மருத்துவம். அதற்கு வந்து இறையருளை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
குருவர்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வள்ளல் பெருமானை முழுமையாக அவர்கள் நம்பி வழிபட்டு இந்த மருத்துவ முறைகளை எடுத்துக்கொண்டார்கள். வெற்றி நிச்சயம்.
நாடி பார்த்து தான் மருத்துவம் மேற்கொள்ளணும்.
கண்டிப்பாக.
ம்.
ஏண்டா இந்த வந்து இதை வந்து மணிக்கட்டு என்று சொல்வார்கள். இங்க வாட்ச் அப்படிங்கிறத கட்டுவாங்க.
வாட்ச் கட்டுறது, ரெஸ்ட் வாட்ச்.
வாட்ச் கட்டுறதும் இங்கே தான், உடம்பை வாட்ச் பண்றதும் அங்கே தான்.
ம். அந்த இடம்.
இந்த உடம்பு சொத்தா இருக்கா சொத்தையா இருக்கா அப்படின்னு வாட்ச் பண்ணி நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல்.
ம். ம். நாடி பார்த்து தான் மருந்து.
கண்டிப்பாக
எந்த மருந்தும் பக்க விளைவு இல்லாத மருந்துகள் தான் எல்லாமே. மூலிகைகள்.
கண்டிப்பா மூலிகைகள் வந்து அதை சித்தர்கள் வழிமுறைப்படி அந்த மூலிகைகளை சிறப்பான வழிமுறையில் என்ன செஞ்சிருக்கு, அந்த மருந்துகளை செய்யப்பட்டிருக்குது.
ம். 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 ம்.
செய்யப்பட்டுனா பக்க விளைவுகள் இல்லாத மருந்துகள் தான் நாங்கள் அமிர்தமாக்கி தான் அதை கொடுப்பது.
எல்லாரும் ம்.
நோய் உள்ளவர்கள் எடுத்தால் குணப்படுத்தும், நோய் இல்லாதவர்கள் எடுத்தால் பலப்படுத்தும்.
ம். அந்த மாதிரி ஜென்ரல் கிட்டும் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பொதுவாக எடுத்துக்கூடிய அந்த ஃபுட் சப்ளிமெண்ட்.
வள்ளல் பெருமானுடைய வழிமுறையில வள்ளலார் நேச்சுரோ ஹெல்த் கிட்டு என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகைகள் அடங்கின ஒரு அற்புதமான ஒரு இது இருக்கு, மருத்துவ பாக்ஸ் கிட் இருக்குது.
ஆ. ம். கரெக்டாக பாக்ஸ் கிட்டு ஒன்று. ம்.
அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டாச்சுன்னா, ஒரு சின்ன குழந்தையிலேருந்து எடுத்தாச்சுன்னா நோயற்ற பெருவாழ்வு வாழ்வதற்கு உண்டான அத்தனை வழிமுறைகள் அதில் இருக்கு.
ம். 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 அப்புறம் நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க சாமி, நிறைய மாணவர்கள் பயிற்சியும் முயற்சியும் செய்கிறாங்க. அவங்கள மெமரிங்கிறது கைகூடலை சில விஷயங்கள்னால. அந்த மெமரியை கொண்டு வந்துட்டு அவங்க படிக்கிறத வந்து பதிவு செய்து எழுதுகிறப்ப திரும்ப ரீகால் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷலாக ஒரு மூலிகை நீங்கள் தயாரித்து கொடுக்குறீங்கன்னு அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது அறிவுடையார் ஆவதறிவார், அறிவில்லார் அகுதறி கல்லாதவர், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவில்லார் என்னுடையரேனும் இல்லைங்கிறாங்க.
ம். ம். ம்.
மனித மூளையில ஒரு 0.05% தான் செயல்படுதுன்னு சொல்றாங்க.
பயன்பாட்டில். ஆமாம்.
0.06 அப்படின்னா அவங்க பெரிய சயின்டிஸ்ட்.
ம். ஞானி ஆயிடுறேன்.
0.07 தான் the great scientist. ஆனால் 100% இயங்கியாச்சுன்னா அவங்க செயின்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஞ்ஞானி ஆயிடுவாங்க.
ம்.
அதை இயக்குவதற்காகவே முழுமையான அந்த மூளையின் ஆற்றலை முழுமையாக செயல்படுத்துவதற்கு என்று சித்தர்கள் பெருமான்களுடைய வழிமுறையில் அபூர்வமான மூலிகைகள் இருக்கின்றது.
ம். ம்.
அந்த மூலிகை கலவையை கொண்டு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை செய்ய, மூலிகையை நான் மருந்து என்று சொல்லக்கூடாது, அது ஒரு மாற்றான ஒரு உணவுப் பொருள் என்று சொல்லலாம்.
ம். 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 ம்.
அதை எடுத்துக்கொண்டால் மூளையில் உள்ள அத்தனை செல்களும் தன்னை புதுப்பித்து கொண்டு படிக்கிறது அப்படி ஸ்கேன் பண்ணும்.
ம். ம். ம்.
அதனால அவர்கள் அறிவிலையும் சரி நினைவாற்றலும் சரி மிக சிறந்து விளங்குகின்ற கண்கூடாக காண்கின்றோம்.
ம். நிறைய பேர் கொடுத்தது நம்ம டெஸ்ட் பண்ணி.
பல்லாயிரக்கணக்கான அன்பர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம்.
ம்.
படிப்பில் வந்து நல்லா படிக்கணுங்கிற எண்ணமும் முயற்சியும் இருந்து இது செயல்படும் நிச்சயமாக. அடுத்த கட்டம்
அதற்காக பெருமானார்களால் வஜ்ரா மெமரி பவர் என்று சொல்லக்கூடிய, வஜ்ரம் என்றால் வைரம், வைரம் ஒளி வீசவும் செய்யும், உறுதியாகவும் இருக்கும்.
அந்த கிட்டுக்கு பேர் அது. ஆ. ம். எத்தனை நாளுக்கு உண்டான கிட்ட கொடுப்பீங்க அதை?
அது ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள்
48 நாள் எடுத்துக்கிட்டு கொண்டு உணவாக கொடுத்துருங்க.
எடுத்துக்கிட்டு இருந்தால் ஒரு மிக அற்புதமான ஒரு நினைவாற்றல் திறனை, முக்கியமாக அந்த நுழைவுத் தேர்வுகள், முக்கியமான அவங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய முக்கியமான பொது தேர்வு.
ம். நீங்கள் இன்னும் அந்த சிஏ எக்ஸாம் பண்ணுறவங்கெல்லாம் முயற்சி பரீட்சை எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் போயிடும், ரொம்ப வருத்தப்பட்டு நிறைய பேருக்கு இது பெரிய பலமாக. ஆனால் படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கணும், அந்த மெமரியை மட்டும் அதை கொண்டு வந்து வச்சிடணும்.
அது கண்டிப்பாக அந்த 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 மூலிகைகளை எடுத்துக்கொண்டால் அவங்களுடைய மூளையின் அந்த அப்சர்வேஷன் சொல்லுவாங்க, அந்த கிரகிக்கக்கூடிய தன்மையை மிக அற்புதமாக வலுப்படுத்தும்.
ம்.
இவர்கள் படித்தால் அது அப்படியே மனத்தில் ஆழமாக பதிந்து அவங்களை வழி நடத்தும்.
ஆர்வம் உள்ளவங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம். படிக்கணுங்கிற ஆர்வம் இல்லாதவனுக்கு இது எவ்வளோ தான் டப்பா டப்பா வாங்கி கொடுத்து தூங்கினாலும் படிக்கணுங்கிற எண்ணம்.
கண்டிப்பாக ஆர்வம் வேணும். ஆர்வம் இல்லாமல் அதான் ஆர்வம் தான் என்னைக்கும் உயிர்ப்பாக வைத்துக் கொண்டு இருக்கும். அதனால் ஆர்வத்தோடு படிப்பவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கின்றது.
சிறப்பு சாமிகள். நான் உங்களை ஒரு ஒரு முறையும் சொல்லும் போதும் இமய ஜோதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு அது புரியல. இமயமலையில் இமயமலை ஜோதி ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு பெரிய தொடர்பு உண்டு. இமயமலை உங்கள் வாழ்க்கையை நிறைய விரட்டி போட்ட தருணங்கள். இமயமலையில் ஏற்றும் ஜோதியை பற்றியும் இமயமலையில் உங்களுடைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அந்த விஷயத்தையும் நேருக்கு சொல்லிடலாம்.
அதாவது வள்ளல் பெருமான் வந்து இந்த பாமரனை இமயமலையில் தமக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று அருள் உத்தரவு விட்டார்.
ம். ம்.
அதனால் இங்கிருந்து நேரே இமயமலைக்கு சென்று ரிஷிகேசிலிருந்து 210 கிலோமீட்டர் நடைபயணமாக நடந்து சென்று
ம். ம். எந்த ஆண்டு சாமி இதெல்லாம் நடக்குது?
2001 கால்நடையாகவே நடந்து சென்று அங்கே பல ஆண்டுகள் அங்கே
ம். ம். ம்.
வள்ளல் பெருமானுடைய வழிமுறையில் தவம் செய்து,
அவர் ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்கிறார் அந்த இடத்துக்கு.
இப்போ நாம் இரண்டுவரும் நேரடியாக எப்படி பார்த்து பேசுகின்றோமோ அதே போல் அந்த ஞான வழியில் இருந்தால் வள்ளல் பெருமானும் குருநாதர் சங்கரபுர சுவாமிகளும் 18 சித்தர் பெருமானும் கண்கூடாக நீங்களும் காண இயலும், அவர்கள் உங்களை வழி நடத்துவார்கள்.
ஆ.
இது அனுபவமான சத்திய உண்மை.
ம்.
ஒன்றது திருவண்ணாமலை மாதிரியே இமயமலையில் பல்லாயிரக்கணக்கான சிகரங்கள் இருக்கின்றது.
ம்.
அதில் ஒரே ஒரு சிகரம் மட்டும் திருவண்ணாமலையை பார்த்தால் அதை பார்க்க வேண்டியதில்லை, அதை பார்க்க வேண்டாம், பார்த்தால் திருவண்ணாமலையை பார்க்க வேண்டியதில்லை.
ம். ம்.
கடல் மட்டத்திலிருந்து ஒரு 12,000 அடி உயரத்தில் ஜோதி பர்வதம் என்று பெயர்.
ம்.
அங்கே வள்ளல் பெருமான் தமக்கு ஒரு அருள் ஆலயம் அமைக்க சொல்லி நமக்கு உத்தரவு.
ம்.
அங்கே பல ஆண்டுகள் அங்கே இருந்து வள்ளல் பெருமானுக்கு ஒரு ஆலயம் அமைத்து
ம்.
ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி அருட்பெருஞ்சோதி மகாஞான தீபம், எப்படி திருவண்ணாமலையில் அண்ணாமலை தீபம் ஏற்றுகின்ற மாதிரி அங்கே அருட்பெருஞ்சோதி மகா ஞான தீபம் அங்கே உள்ள அனைத்து ஒரு 5-6 கிராம மக்கள் இருக்கின்றார்கள். எல்லோரும் வந்து நம்மளுடைய அமைப்பு உலகம் முழுவதும் பல நாடுகள் இருக்கின்றது. எல்லா நாட்டு அன்பர்களும் வந்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று சொல்லக்கூடிய தெய்வீக தீந்தமிழில் மகாமந்திரம் முழங்க அந்த அருட்பெருஞ்சோதி மகா ஞானம் ஏற்றப்பட்டு மகா தீபம் ஏற்றப்பட்டு தரிசனம் நடைபெற்று வருகிறது.
நிறைய பேர் வள்ளலார் சார்ந்த விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பாங்க. வள்ளலார் வழி நடத்தி தனக்கான விஷயத்தை உங்ககிட்ட கேட்டிருக்காருன்னா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கல. அவங்க செலக்ட் பண்ணுற ஆட்கள் வந்து தம்மை போல் இன்னொருத்தர் அடுத்த இந்த ஆண்டு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இவருடைய சேவை தேவைன்றதுனால தான் உங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. Aadhan Aanmeegam வந்து ரொம்ப ரொம்ப பெருமை கொள்ளுது. உங்களை மாதிரி ஒருத்தவங்களை நாங்கள் கரெக்டான ஆட்கள்கிட்ட போய் சேர்க்குறோம். இதை பார்க்குறவங்களுக்கு எத்தனை பேருக்கு அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய ஜோதியில் கலந்துக்கணுன்ற ஒரு ஆர்வமாகட்டும், உங்களுடைய குரு பூஜையில் கலந்துக்கிற ஆர்வமாகட்டும், இது எல்லாத்தையும் சரியாக வழி நடத்துறதுக்கு ஆர்கனைசேஷன் ஃபோன் பண்ணால் அவங்க வழி நடத்துறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க.
இதில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த அருட்பெருஞ்சோதி மகாஞான தீபம் ஏற்றக்கூடிய அந்த புனித யாத்திரை 12 நாட்கள் இருக்கும். அந்த 12 நாட்களில் 10 நாட்கள் நம்ம அன்பர்கள் எல்லாம் இமயமலையில் இருப்பார்கள். அந்தோ இது அதிசயம் என் சொல்வேன் என் சொல்வேன் வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி அந்த கலந்து கொண்ட மெய்யன்பர்கள் அனைவர்களுக்குமே சித்தர்கள் பெருமானுடைய தரிசனமும் அவர்களுடைய அருள் அற்புதங்களும் நிறைய நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
காட்சி கிடைச்சிருக்கு.
ஒரு சின்ன உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கேதார்நாத்தில் பெரிய வெள்ளம் வந்தது. 3 ஆண்டுகள் அங்கே யாரும் வரக்கூடாது என்று அந்த மாநில அரசாங்கமே உத்தரவிட்டது.
ஆமாம்.
இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி அங்கே ஜோதி ஏற்ற வேண்டும், அதற்காக நம்ம அன்பர்களோடு போனோம். அந்த இடிந்து விழுந்த மலைகளும் சாலைகளும் நமக்கு அற்புதமாக வள்ளல் பெருமானாரால வழி கொடுக்கப்பட்டு அந்த கேதார்நாத் பெரிய வெள்ளம் வந்த பிறகு முதன் முதலாக 70 நாள் கழித்து முதன் முதலாக அங்கே சென்ற முதல் யாத்திரை குழு வந்து வள்ளல் பெருமானுடைய யாத்திரை குழு. அதனாலதான் இமயமலையில் உள்ள அந்த பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சி நிறுவனங்களும் இந்த சூனியமாகிவிட்ட இமயமலைக்கு வள்ளல் பெருமானுடைய அருள் மகா ஞான தீபந்தான் புத்துயிரை கொடுத்தது என்று ஒளிபரப்பினார்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி.
இதற்கெல்லாம் மேலாக அங்கே உள்ள இமயமலையில் உள்ள அன்பர்களுக்கும் வள்ளல் பெருமானுடைய தரிசனம் நிறைய அன்பர்கள் அங்கே காட்சி பெற்றிருக்கின்றார்கள். இப்போ இந்த பயணத்துல வள்ளல் பெருமானுடைய மகா ஞான தீபம் ஏற்றும் பொழுது அங்கே உள்ள ஒவ்வொரு ரிஷிகளும் முனிவர்களும் தவம் பண்ணக்கூடிய குகைகளில் அவங்க இன்றைக்கும் அருள் உருவமாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த ஞான தீட்சை பெற்ற அன்பர்களால் அவங்களுடைய நேரடி தரிசனத்தை பெற்ற அனுபவம் நிறைய அன்பர்களுக்கு கிடைத்திருக்கின்றது.
ம்.
இந்த 12 நாள் பயணத்தில் வரும்பொழுது அவர்களுடைய தீராத, அதாவது வாழ்நாளில் அவங்களோட உடம்புல தீரவே தீராத நோய் என்று சொல்லக்கூடியதெல்லாம் அந்த பயணத்திலே தீர்ந்திருக்கிறதும் நிறைய அனுபவங்களை நிறைய அன்பர்கள் அனுபவித்திருக்கின்றார்கள்.
ம்.
அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு வேண்டுதல்கள், சாது தரிசனம் ஜென்ம சாபல்யம், சாது தரிசனம் பாவ விமோசனம், இந்த புனித யாத்திரையில் கலந்து கொண்ட பிறகு தீராத வினைகளெல்லாம் தீங்கி அவர் வாழ்க்கையில் உள்ள தடைகளெல்லாம் நீங்கி அவர் வாழ்வில் மிக உன்னதத்தை பெற்ற அருள் அனுபவங்கள்லாம் நிறைய இருக்கின்றது.
ம். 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 அடடடா. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த 12 நாள் பயணத்தில் வந்தால் அவர்கள் வந்து உடம்புல உள்ள உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை உடல் உறுப்பில் உள்ள அத்தனை செல்களும் புதுப்பிக்கப்பெற்று நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்குண்டான அத்தனை ஆற்றலும் அந்த பயணத்தில் இருக்கின்றது.
ம். ம். வர விருப்பப்படுறவங்க தொடர்பு கொண்டு அவங்களுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி தரீங்க. நீங்கள்
நம்மளுடைய அமைப்பு சார்பாக தான் அதை வழி நடத்துவார்கள்.
பேசணும். ஒரு சின்ன ஒரு உதவி உங்களுக்கும் இந்த Aadhan Aanmeegam செய்யுது. ஏன்னா உங்களுடைய ஆன்மீக தேடல் பயணங்கிறது ரொம்ப பெருசு. நாங்கள் ஒரு சில மக்கள்கிட்ட அதை சேர்க்குறோம். சரியான தேடல்கள் உள்ளவங்க அதை உங்கள்கிட்ட வந்து இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் வளம் பெறுவாங்க. இன்றைக்கி நீங்கள் தந்த நிறைய விளக்கங்கள் பல பேரோட வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். சிறந்த விளக்கங்களுக்கு நிலையத்தின் சார்பில் நன்றி சார்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களும் யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் என்று சொல்லக்கூடிய பெருநோக்கில் ஒரு உன்னத அன்பு நெறியில் திகழக்கூடிய செந்தில் ஐயா அவர்களும் மிக உன்னதமான அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும், குருவருளை திருவருளை வேண்டி அமைகின்றோம். அன்பேசி.
நன்றி.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயா வூண்ட் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call 9566286001.
Gnanalaya Vallalar கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம், யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும், மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள 9789766609 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.